அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, விரதங்களில் சில விரதங்கள் பார்த்திங்கன்னா கடுமையான விதிமுறைகளை கொண்டதாக இருக்குங்க. அவற்றில் ஒன்றாக சொல்லப்படுவது ஏகாதேசி விரதமாகுங்க. இந்த விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்க வேணும், அதனால என்ன மாதிரியான பலன்கள் நமக்கு கிடைக்க போகிறது, அன்றைய நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. தெய்வங்களோட அருளை பெறுவதற்கும் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கும் விரதம் அல்லது நோன்பை கடைபிடிப்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. இருந்தாலும் இந்துக்கள் பார்த்திங்கன்னா அதிக அளவில் விரதங்களை கடைபிடிச்சிட்டு வராங்கன்னு சொல்லலாங்க. இந்த விரதங்கள் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு பலன்களை தருவது போல ஒவ்வொரு விதமான விதிகளை கொண்டிருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த விரதத்தை சரியான முறையில் கடைபிடிப்பதால் மட்டுமே விரதத்தினுடைய முழு பலனையும் நம்ம பெற முடியுங்க. நம்ம விரதத்தை கடைபிடிக்கும் போது சில விரத முறைகள் பார்த்திங்கன்னா கடுமையான விதிமுறைகள் இருக்குன்னு சொல்லலாங்க. அவற்றில் ஒன்றாக சொல்லப்படுவது ஏகாதேசி விரதங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா விரதங்களில் சூரிய உதயத்தின் போதே தொடங்கி விடுவாங்க. மாலை நேரத்தில் சூரியன் மறைஞ்சு பின்னாடி தங்களுடைய விரதத்தை நிறைவு செய்வாங்கன்னு சொல்லலாங்க. ஆனால் ஏகாதேசி விரதத்தை ஏகாதேசி திதி தொடங்கும் போதே நம்முடைய விரதத்தை தொடங்கிவிட வேணுங்க. அதே போல் துவாதசி திதியில் பாராயணம் செய்யும் நேரத்தின் போது தாங்க நம்முடைய விரதத்தை நிறைவு செய்ய வேணுங்க. அதோடு கடுமையான விதிமுறைகளும் பின்பற்ற வேண்டியது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. ஏகாதசி விரதம் என்பது ரொம்பவே முக்கியமான நாளாகவும் சொல்லப்படுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வைணவர்களுக்கு இது விஷ்ணுவை வழிபடுவதற்கு ரொம்பவே முக்கிய நாளாகவும் சொல்லலாங்க. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தீங்கன்னா பெருமாளுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம செஞ்ச பாவங்கள் அனைத்துமே விலகிவிடும், கஷ்டங்கள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. நம்ம ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பதால் செல்வ வளம் பெருகுங்க. அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட பதவி கிடைக்குங்க. ஆனால் ஏகாதசி விரதம் இருப்பது அவ்வளவு சுலபமான காரியம் இல்லைங்க. ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவங்க மிக கடுமையான விரத முறைகளை பின்பற்ற வேண்டியது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. சாஸ்திரங்களில் பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விரத முறைகளை நீங்கள் முறையாக கடைபிடிக்க வேணுங்க. நீங்கள் ஏகாதசி விரதத்தை முறையாக கடைபிடிச்சிங்கன்னா மட்டுமே அதனுடைய முழு பலனையும் அடைய முடியுங்க. ஏகாதசி நாள் பார்த்தீங்கன்னா மிகவும் புனிதமான நாளாக பக்தர்களால் சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து பெருமாளை நினைத்து விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டோம்னா நினைத்த காரியம் நிறைவேறணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதமான நாளில் நம்ம விரதம் இருந்து முழு பக்தியுடன் பெருமாளை வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே பெருமாள் நிறைவேற்றி வைப்பாருன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி மற்றும் செல்வ வளம் அதிகரிக்கணும்னு சொல்லலாங்க.
அதே போல் அனைத்து விதமான செல்வ நலன்களும் நம்ம வந்து சேரணும்னு சொல்லலாங்க. நிறைவான வாழ்க்கையை வாழ பெருமாள் அருள் புரியாருன்னு சொல்லலாங்க. ஏகாதசி நாளில் நம்ம பெருமாளை நினைத்து வழிபாடு செஞ்சு விரதம் இருப்பதால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல் ஏகாதசி விரதத்தை அனைவருமே கடைபிடிக்கலாங்க. ஆனால் ஏகாதசி நாளில் நம்ம விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேணும், அந்த நாளில் நம்ம என்ன கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இந்த அந்த முறையில் விரதத்தை கடைபிடிப்பது விரதத்தினோட முழு பலனும் நமக்கு கிடைக்குங்க. நம்ம ஏகாதசி நாளில் விரதத்தை கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக இந்த விஷயங்களை எல்லாத்தையுமே கடைபிடிக்க வேணுங்க. நம்ம ஏகாதசி நாளில் விரதத்தை கடைபிடிக்கும் போது அதிகாலையில் எந்திரிச்சு முதல்ல குளிக்க வேணுங்க. நம்ம குளிக்கும்போது வாசனை பொருட்கள் மற்றும் சோப்பை போட்டு குளிக்கக்கூடாதுங்க. அந்த பொருட்களை தவிர்த்து விடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் ஏகாதசி நாளில் இலைகளை பறிக்கக்கூடாதுன்னு சொல்லலாங்க. குறிப்பாக இந்த நாளில் துளசி செடியில் இருக்கக்கூடிய இலைகளை கண்டிப்பாக பறிக்கக்கூடாதுங்க. அது தவறான செயலாகுங்க. அதே போல் நம்ம ஏகாதசி நாளில் பல் துலக்கும் போது பார்த்திங்கன்னா டூத் பேஸ்ட்டாக பயன்படுத்தக்கூடாதுங்க. சாதாரணமாக வெது வெதுப்பான நீரை கொண்டு பற்களை முறையாக நம்ம சுத்தம் செய்யலாங்க. இல்லைன்னா வேப்பங்குச்சியை பயன்படுத்தி கூட நம்ம சுத்தம் செய்யலாங்க. அன்றைய நாளில் ப்ரஷ்ஷோ டூத் பேஸ்ட்டோ பயன்படுத்தக்கூடாதுங்க. நாம் ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிக்கும் போது உடல் தூய்மையாகவும் மன தூய்மையுடனும் நம்ம விரதத்தை கடைப்பிடிக்க வேணுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்றைய நாளில் முழுமையான பிரம்மச்சாரியத்தை கடைப்பிடித்து விரதத்தை கடைப்பிடிப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியவங்க அன்றைய நாளில் அரிசி உணவுகளை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க. அதே போல் ஏகாதசி நாளில் நாம் எல்லோரிடமுமே சாந்தமாக இருக்க வேணுங்க. மற்றவர்களிடம் எந்த ஒரு கோபத்தையோ கடுமையான சொற்களையோ நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நாம் அன்றைய நாளில் சாபம் வழங்கக்கூடாதுங்க. அது தவறான செயலாகுங்க. ஏகாதசி நாள் அன்னைக்கு மற்றவர்களை துன்பப்படுத்தக்கூடாதுங்க. அதே போல் அவங்க மனசு வருத்தப்படும்படியாக எந்த ஒரு சொல்லையும் பேசக்கூடாதுங்க, செய்யவும் கூடாதுங்க. அதே போல் வயசுல மூத்தவங்க, இளையவங்க, ஏழைகள்னு யாரையுமே மரியாதை குறைவாக நடத்தக்கூடாதுங்க. எல்லாத்தையுமே சமமாக பார்க்க வேணுங்க. அதே போல் மகா மந்திரத்தை தொடர்ந்து அன்றைய நாளில் மனசுக்குள்ளே சொன்னாலும் சரிங்க, வாய் விட்டு சொன்னாலும் சரிங்க, நீங்கள் எப்படி சொன்னாலும் அதுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஏகாதசி நாள் அன்னைக்குமே முடி வெட்டக்கூடாதுங்க, நகங்களை வெட்டக்கூடாதுங்க, தாடி அல்லது மீசையை நாம் திருத்துவது கூடாதுங்க. இந்த நாளில் உபவாசமாக விரதம் இருப்பது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அப்படி விரதம் எடுக்க முடியாதவங்க, உடல் நிலையில பிரச்சனை இருக்கக்கூடியவங்க எதை சாப்பிடுவதாக இருந்தாலும் சரிங்க, முதல்ல அதை பெருமாளுக்கு படைத்து விட்டு அதற்கு பிறகு நீங்கள் பிரசாதமாக மட்டுமே அந்த உணவை சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் தானத்துலேயும் தானம் சிறந்த தானம் அன்னதானம்னு சொல்லுவாங்க. அந்த அன்னதானத்தை பிராமணர்களுக்கு இல்லைன்னா ஏழை எளியோர்களுக்கு கண்டிப்பாக அன்றைய நாளில் தானம் கொடுப்பது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஆனி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று சர்வ ஏகாதேசி தினம் வருதுன்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. ஏகாதேசி விரதத்தை கடைபிடிக்கும் போது துளசி தீர்த்தத்தை அருந்துவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் ஏகாதேசி விரதம் இருப்பதால் பாவங்கள் அனைத்துமே நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. புண்ணிய பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் மன அமைதியும் உடல் ஆரோக்கியமும் தரணும்னு சொல்லலாங்க. ஏகாதேசி விரதத்தை நம்ம முறையாக கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. திருமாலுக்கு மிகவும் உகந்த விரதங்களில் ஒன்று தாங்க ஏகாதேசி விரதமாகுங்க. இந்த ஏகாதேசி திதி பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை வருதுன்னு சொல்லலாங்க. இந்த திதியை புண்ணிய கால திதின்னு சொல்லலாங்க. இதில் மார்கழி மாதத்தில் வளர்ப்பிறையில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதேசி மிகவும் பிரப பிரசித்தி பெற்றதுன்னு சொல்லலாங்க. ஒரு ஆண்டில் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி ஏகாதேசிகள் வருதுன்னு சொல்லலாங்க. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபடும்போது செல்வ செழிப்பு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. ஏகாதேசி விரதத்தை விட சிறந்த விரதம் எதுவுமே இல்லைன்னு பதினெட்டு புராணங்களிலுமே சொல்லப்பட்டிருக்குதுங்க. அன்றைய நாளில் நம்ம துளசி இலைகளை பறிக்கக்கூடாதுங்க. அதற்கு முன்னாடி நாளே நம்ம துளசி இலைகளை பறித்து வைத்து கொள்ள வேணுங்க. அன்றைய நாள் முழுவதுமே துளசி தீர்த்தம் மட்டும் அருந்தி விரதத்தை தொடங்குவது ரொம்பவே நல்லதுங்க. முடியாதவங்க பழங்களை கூட நெய்வேத்தியமாக சாப்பிடலாங்க. அதே போல் பகலில் எக்காரணத்தை கொண்டும் அன்றைய நாளில் நம்ம தூங்கக்கூடாதுங்க. இரவில் கண்டிப்பாக பஜனை செய்ய வேணுங்க. இது முடியாவிட்டால் விஷ்ணு பற்றிய நூல்களை படிப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த விரதம் இருந்தால் பாவங்கள் அனைத்துமே நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. உடல் ஆரோக்கியமாகுங்க. வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகணும்னு சொல்லலாங்க. நம்முடைய சந்ததிகள் வளரணும்னு சொல்லப்படுதுங்க. ஏகாதேசி விரதம் என்பது சந்திரனுடைய நிலையான அடிப்படையை கொண்ட ஒரு விரத முறைன்னு சொல்லலாங்க. இது ஒவ்வொரு மாதத்திலுமே இரண்டு முறை வருங்க. அதாவது வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதேசி என இரண்டு நாட்கள் ஏகாதேசி நாட்கள் வருதுன்னு சொல்லலாங்க. இந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம உணவு மட்டும் தண்ணீரை மட்டும் எடுத்துக்கொண்டு விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. அதே போல் ஏகாதேசி விரதம் இருப்பதன் மூலமாக ஆன்மீக மற்றும் உடல் நலத்திற்கு நல்லதுன்னு சொல்லப்படுதுங்க. ஏகாதேசி விரதம் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான பாவங்களையும் கர்ம வினைகளையும் போக்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களையும் நீக்கி பிறப்பு இறப்பு இல்லாத மோட்சத்தை தரக்கூடிய அற்புதமான விரத வழிபாட்டு முறைன்னு சொல்லலாங்க. அதனால தாங்க ஏகாதேசி விரதம் பார்த்தீங்கன்னா அனைத்து விரதங்களையும் விட உயர்வான விரதமாகவும் மிக அற்புதமான விரதமாகவும் சொல்லப்படுதுங்க. பெருமாளுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஏகாதேசி விரதத்தை யார் ஒருவர் தவறாம கடைபிடிச்சிட்டு வராங்களோ அவங்களுக்கு பெருமாளுடைய அருளும் வைகுண்ட பதவியும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் ஏகாதேசி நாளன்னைக்குமா உணவு தண்ணீர் போன்றவற்றை தவிர்த்து முழு நாளுமே பெருமாளுடைய மந்திரங்களை உச்சரிப்பது வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா என்ற வாசகத்தை மறக்காமல் மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you.